நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் திருமதி வான வானதி சீனிவாசன் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு சிரிக்கிறார்கள் அப்படியானால் பூனை கூட்டி வெளியே வந்துவிட்டது என்பதுதான் அர்த்தம் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே திட்டத்தை அறிவித்திருக்கிறீர்கள் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் கல்லூரி மாணவர்களுக்கு கை அல்லது மடிக்கணினி வழங்கப்படும் என்று சொல்லியிருக்கிறீர்கள் அதற்காக ரெண்டாயிரம் கோடி ரூபாய் இந்த நிதியாண்டிலே ஒதுக்கி இருக்கிறது இதை வைத்து கூட்டி கணக்கு ஒரு கூட்டல் கணக்கு போட்டு பார்த்தால் ஒரு லேப்டாப்பிற்கு பத்தாயிரம் தான் அது வருகிறது இந்த பத்தாயிரம் ரூபாயில் எத்தகைய ஒரு தரமான கணினியை வழங்க முடியும் என்று அவர்கள் ஒரு மனக்கணக்கை போட்டு இங்கே அவர்கள் பேசினார்கள் நான் அவர்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புவதெல்லாம் இந்த திட்டம் அறிவிக்கின்ற போது அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் அடுத்த ரெண்டு ஆண்டுகளில் இருபது லட்சம் மாணவர்கள் என்று சொன்னால் அதற்கு முதல் கட்டமாக இந்த ஆண்டு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் ஒதுக்கி இருக்கிறோம் அப்படி என்றால் அடுத்த ஆண்டு வருகிற போது மேலும் அதற்கு ரெண்டாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கிற போது இப்போது நீங்கள் அந்த கணக்கை கூட்டி வலித்து பார்ப்போம் என்று சொன்னால் அந்த கணக்கில் உங்களுக்கு வரும் எனவே மாணவர்கள் விரும்பி அந்த மடிக்கணினியை பயன்படுத்தக்கூடிய அளவிற்கு ஒரு தரமான மடிக்கணினியை வழங்கிட இந்த அரசு உறுதி எனவே தரம் குறித்த கவலை உங்களுக்கு நிச்சயமாக தேவையில்லை என்பதையும் நான் சொல்லுவேன் எனவே சராசரியாக எடுத்துக்கொண்டால் ஒரு மடிக்கணினி இருபதாயிரம் ரூபாய் அளவில் இருக்கும் என்கிற வகையில் எதிர்பார்த்து இந்த வருடம் ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அதற்கு முதற்கட்டமாக நிதி ஒதுக்கப்பட்டிருக்கிறது திறந்த ஒப்பந்தங்கள் அதற்கு கோரப்பட்டு முடிவு செய்த பிறகு அதற்கு பிறகு தெரிய வரக்கூடிய விலைக்கேற்ப இதற்கான நிதி ஒதுக்கங்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது எனவே மாண்புமிகு உறுப்பினர் அண்ணன் நான் தெரிவிக்க விரும்புவதெல்லாம் நம்முடைய கல்லூரி மாணவர்களுக்கு அவர்கள் விரும்பி பயன்படுத்தும் வகையில் ஏன் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர்களே கொஞ்சம் பொறாமைப்படக்கூடிய வகையில் தரமான மடிக்க அந்த மாணவர்களின் கல்வி வளர்ச்சிக்கு தேவையான அனைத்து உள்ளடக்கங்களுடன் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவிப்பேன் இன்னொன்று கூட நான் உங்களுக்கத்தை சொல்கிறேன் தவறாக இல்லை எல்லோரும் இருக்கிறீர்கள் நான் இந்த நிதி ஒதுக்கம் குறித்து மனக்கணக்கு என்று சொன்னேன் அந்த மணக்கணக்கின் அடிப்படையில் சற்று கவனக்குறைவாக மணக்கணக்கு போட்டுவிட்ட என்னுடைய மாண்புமிகு அருமை அண்ணன் அவர்களுக்கும் உகார்ந்திருக்கக்கூடிய சட்டமன்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சக சட்டமன்ற உறுப்பினருக்கும் என்னுடைய ஒரு அன்பான வேண்டுகோளையும் நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் மக்கள் கழகம் எம்ஜிஆர் அவர்கள் கழகத்திலே இருந்த சரி அவர் கழகத்திலே இருந்து வெளியேறி அவர் இயக்கம் கண்டபோதும் சரி அவர் மீது பெரும் மதிப்பினை கொண்டவர்கள் நாங்கள் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் உமர்ந்திருக்கிறாரே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் அவரிடத்திலே மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் மிகுந்த அன்பினை நேரடியாக கொண்டவர்கள் அவருடைய படம் ஒன்று வெளிவருகிறது என்றால் இந்த படத்தை நீங்கள் பார்த்துவிட்டு என்ன கருத்து என்று அவரிடத்திலே கேட்கக்கூடிய அளவிற்கு கூட உரிமையும் அன்பும் பாராட்டக்கூடிய அவர்கள் நாற்பது அதேபோல் எங்களோடு நீங்கள் அரசியல் களத்திலே நீண்டகாலமாக களமாடிக்கொண்டிருக்கக்கூடியவர்களும் நீங்களாக இருக்கிறீர்கள் அங்களோடு இருக்கக்கூடிய தொண்டர்களும் அதே போல கொள்கையிலே மாறுபட்டிருந்தாலும் இயக்கப்பற்றின் காரணமாக அவர்களும் அரசியல் களத்திலே களமாடக்கூடிய தொண்டர்கள் என்பதை நாங்கள் மறுக்கவில்லை ஆனால் அந்த தொண்டர்களோடு ஒரு அரசியல் பயணத்திலே உங்களோடு லட்சக்கணக்கான தொண்டர்கள் இங்கே இணைந்து பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேளையில் நீங்கள் கூட்டல் கணக்கல் கணக்கை இங்கே அண்ணன் தங்கமணி அவர்கள் இங்கே போட்டுக்கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் உங்களுடைய கூட்டல் கழித்தல் கணக்கையெல்லாம் வேறு ஒரு இடத்திலே உட்கார்ந்து இன்னொருவர்கள் போட்டுக்கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் மறந்துவிடக்கூடாது விடக்கூடாது அதுவும் வேறு எங்கோ ஒருவர் உட்கார்ந்து உங்களுடைய தொண்டர்களுடைய எதிர்காலம் உங்களுடைய அனுதாவிருடைய எதிர்காலத்தை எல்லாம் காலத்திலே நீர்த்து போகச் செய்யக்கூடிய அளவிற்கு சாணக்கிய தந்திரத்தோடு இந்த கணக்குகளை சிலர் எங்கோ உட்கார்ந்து போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் நான் அண்ணன் அவர்களுக்கு கேட்டுக்கொள்வேன் இந்த மடிக்கணினி விவகாரத்தில் சற்று கவனக்குறைவாக நீங்கள் இருந்து போல உங்கள் மடியிலே இருக்கக்கூடிய கணத்தை பறித்துக் கொள்ள நினைப்பவரிடமிருந்தும் நீங்கள் அனைவரும் சற்று கவனமாக இருக்க வேண்டும் என்பதை நான் உங்கள் மீது இருக்கக்கூடிய உரிமை அன்பின் காரணமாக இங்கே கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன் பேரவை தலைவர் அவர்களே நம்முடைய மாண்புமிகு உறுப்பினர் திருமதி வான வானதி சீனிவாசன் அவர்கள் மிகுந்த மகிழ்ச்சியோடு சிரிக்கிறார்கள் அப்படியானால் பூனை கூட்டி வெளியே வந்துவிட்டது என்பதுதான் அர்த்தம் என்பதை நான் இங்கே தெரிவிக்க விரும்புகிறேன் பேரவைத் தலைவர் அவர்களே